பெருந்தலைவர் ஐயா காமராஜர் அவர்களை குறித்தும் நாடாண்ட நமது நாடார் சமுதாயத்தையும் மிகவும் தரக்குறைவாக கேவலமாக யூடியூப்பில் பேட்டி எடுக்கிறேன் என்ற பெயரில் my India 24/7 என்ற யூடியூப்பை நடத்தி வரக்கூடிய முக்தார் அகமது என்ற நெறியாளர் பேசி குறைந்தது 2 வார காலமாகிறது. அவனை கைது செய்ய வேண்டி நமது நாடார் சமுதாயத்தை சார்ந்த பல்வேறு சங்கங்கள், அமைப்புகள், இயக்கங்கள் சார்பாக அந்தந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய காவல்துறை கண்காணிப்பாளர் அலுவலகங்கள், காவல் நிலையங்கள், மாவட்ட ஆட்சியரிடமெல்லாம் தொடர்ந்து மனு அளித்துக் கொண்டிருக்கிறோம். இதுவரை தமிழக அரசு ஒரு வழக்கு பதிவு செய்யப்படவில்லை. ஒட்டுமொத்த நாடார் சமுதாயத்தையே இழிவுபடுத்திய அந்த கயவனை கைது செய்யவில்லை. அதே போன்று அவனை கைது செய்வதற்கு இனி நமது நாடார் சமுதாயத்தின் சார்பாக நமது நாடார் அமைப்புகள், சங்கங்கள், நாடார் சார்ந்திருக்கக்கூடிய கட்சிகளின் சார்பாக என்ன செய்யலாம் என்று ஒரு ஆலோசனை கூட்டத்தை ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய நமது சமுதாய பெரியோர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த நன்றியினை முதலில் இந்த நேரத்தில் நான் கூற கடமைப்படுகிறேன். அதே போல நமது நாடார் சமுதாயத்தின் பிரதிநிதியாக நாடார்களின் வாக்குகள் இருக்கிறது என்பதற்காக அரசியல் கட்சிகள் அந்தந்த பகுதிகளில் நாடார் வேட்பாளர்களை நிறுத்தி அந்த நாடாரை அவர்களது கட்சியின் வேட்பாளர் என்று அறிமுகப்படுத்தி இன்று அவர்கள் சட்டமன்ற உறுப்பினர்களாக இருக்கிறார்கள், பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருக்கிறார்கள், சபாநாயகர்களாக இருக்கிறார்கள், அமைச்சர் பெருமக்களாக இருக்கிறார்கள். நமது நாடார் சமுதாயத்தை பற்றியும் முன்னாள் தமிழ்நாடு முதல்வராக இருந்த ஒப்பற்ற தலைவராக இருந்த ஐயா பெருந்தலைவர் காமராஜரை பற்றியும் அவதூறாக பேசிய அந்த முட்டாப்பய முக்தார் அகமது பற்றி ஒரு கண்டன குரல் கூட கொடுக்காத சட்டமன்ற உறுப்பினர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள், சபாநாயகர் அவர்களை இந்த கூட்டம் வன்மையாக முதலில் கண்டிக்கிறது.
பொறுப்பு சட்டமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய அவங்களுக்கு இருக்கு, பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய அவங்களுக்கு இருக்கு. இன்னைக்கு ஒவ்வொரு சங்கம் வச்சு நடத்தக்கூடிய நம்மெல்லாம் கூப்பாடு போடுறோம், கத்துறோம், ஏதேதோ கோரிக்கைகளை வைக்கிறோம். ஆனா அதிகாரத்தில் இருக்கக்கூடிய அந்த ஆளுமையில இருக்கக்கூடிய அவங்க ஏன் செய்ய முன்வர மாட்டேங்கிறாங்க? அப்ப நாடாரு சம்பந்தமா எவன் வேணாலும் என்ன வேணாலும் யூடியூப் வச்சிருக்கோங்கிற பேர்ல கொச்சையா பேசிட்டு போவான். நாம ஏதாச்சும் கருத்து சொன்னோம் அப்படின்னா அவன் சார்ந்து இருக்கக்கூடிய ஜாதி ஓட்டு நமக்கு விழாது, அவன் சார்ந்து இருக்கக்கூடிய மத ஓட்டு விழாது அப்படிங்கிற சுய லாபத்தை மட்டும்தான் நீங்க பாக்குறீங்க. உங்களுக்கெல்லாம் வரப்போற 2026 சட்டமன்ற தேர்தலில் இங்க கூடியிருக்கக்கூடிய நாடார் சமுதாய சொந்தங்களும் சரி, பல்வேறு அமைப்புகள் சங்கங்கள் நடத்தக்கூடிய சங்க தலைவர்களும் சரி, தகுந்த பாடத்தை கொடுக்கணுங்கிறதையும் இந்த கூட்டத்தின் வாயிலா ஒரு முடிவு எடுத்துக்கிடணும். ஏன்னா அதிகாரம்தான் பவர். இன்னைக்கு வந்து ஹரிநாடாரு தொண்டை எளிய கத்துனாப்புல மு க ஸ்டாலின் அவர்களோட காதுகளுக்கு கேட்காது. ஆனா அவருக்கு பக்கத்திலே இருக்கிறது வேற வெளியாலாம் கிடையாது, நம்ம நாடார் தானே இருக்காங்க. சொல்லலாமே, என் ஜாதியை பத்தி பேசியிருக்காயா, என் ஜாதியை பேசியிருக்கான். காமராஜர் ஐயாவை பேசியிருக்கிறத ஒரு பக்கம் கொஞ்சம் ஓரமா வைங்க. தமிழக முன்னாள் முதல்வராக வாழ்ந்திருக்காரு, ஒப்பற்ற தலைவராக வாழ்ந்துட்டு போயிருக்கிறார், அதை கொஞ்சம் ஓரமா வைங்க. முதல்ல நீ என் தாயை பேசியிருக்க, என் தாய் தான் ஜாதி, என் ஜாதியை தொட்டிருக்க, என் ஜாதிக்காரனை தொட்டிருக்க. எந்த இடத்துல கலப்படம் பண்ணி நாடார் முன்னேறினா நீ சொல்லு, எவன் சொல்லியா? ஹரிநாடார் தப்பு பண்ணா அப்படின்னா ஹரிநாடார் தப்பு பண்ணி முன்னேறினா அப்படின்னு ஆதாரத்தோடு சொல்லு. பொத்தாம் பொதுவா நாடார் சமுதாயமே அதுவும் ஒப்பற்ற தொழில முன்னேறிக்கிட்டு இருக்காங்க, நீ அதை வந்து கலப்படத்துல முன்னேறினாங்கன்னு சொல்லி பொத்தாம் பொதுவா பேட்டி எடுக்கிறங்கிற பேர்ல நீ சொல்ற. உனக்கு காலம் நெருங்கிருச்சு கண்ணா, காலம் நெருங்கிருச்சு. சும்மா ஹரிநாடார் வந்து பின்னாடி ஒரு 10 பேரை வச்சுக்கிட்டு கூப்பாடு போட்டுக்கிட்டு கிடக்கிறான், அதுவும் கூட 500 ரூபாய்க்கு கூலிக்கு கூட்டு வந்துகிட்டு இருக்கான்னு நினைக்கிற. கூலிக்கு கூட்டிட்டு வந்தாலும் விலை கொடுத்தா என்ன வேணாலும் செய்வாங்கிறது எல்லாருக்கும் தெரியும். எங்க நாடார் சமுதாய தலைவர்கள் எங்களுக்கு அந்த மாதிரி ஒரு தவறான பாதைக்கு போங்கன்னு தூண்டி விடல. இன்னைக்கு வரைக்கும் அந்த அயோக்கிய பைய முக்தா பைய முக்தாரு நம்ம பேட்டியில் அவன் சொன்ன உடனே கொதித்து போய் சட்டப்படியா மாண்புமிகு தமிழக காவல்துறையோட இயக்குனர் இடத்துல முறையா மனு கொடுத்தோம். அப்ப வேலூர் மாவட்டத்தில் தான் அவனோட ஆபீஸ் இருக்குங்கிறதுனால வேலூர் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளருக்கு முறையா மனு கொடுக்குறோம். அது மட்டும் இல்லாம ஆங்காங்கே நான் சார்ந்து இருக்கக்கூடிய என்னுடைய கட்சியின் சார்பில் அந்தந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய அவங்க அவங்க இருக்கக்கூடிய ஏரியாக்கள்லேயே கம்ப்ளைண்ட் கொடுங்கிறோம், கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. பல இடங்கள்ல ஆர்ப்பாட்டங்கள், போராட்டங்கள். தென்காசி மாவட்டத்தில் ஆர்ப்பாட்டம் பண்ணாங்க, திருநெல்வேலி மாவட்டத்தில் பண்ணாங்க, தூத்துக்குடி மாவட்டத்தில் பண்ணாங்க. என்னால் இயன்ற அந்த போராட்ட களத்தில் போய் நின்னேன். நீதிமன்றத்திலையும் என்னோட கட்சி சார்பில் நானே சைதாப்பேட்டை நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்திருக்கிறேன். அதே போல இந்த கூட்டத்தின் வாயிலா அவனோட தலையை எடுக்கிறோம், காலை கையை துண்டா எடுக்கிறோம். இதெல்லாம் ஒரு பக்கமா நம்ம கூட்டத்தின் வாயிலா நம்ம சொல்றது ஒரு பக்கம் இருந்தால் கூட, சட்டப்படி நாடார் சமுதாயத்தை இனிமே தரக்குறைவா பேசுனா நம்ம நாக்கு அழுகிரும் அப்படிங்கிறத அவனுக்கு புரியக்கூடிய வகையில சட்டப்படி நீதிமன்றத்துல அவனுக்கு தண்டனையை வாங்கி கொடுக்கறதுக்கு எவ்வளவோ சங்கங்கள் நம்ம நடத்துறோம், எவ்வளவோ சட்ட சாணக்கியர்கள்லாம் நம்ம நாடார் சமுதாயத்தில் இருக்காங்க. அந்தந்த பகுதிகளை இன்னைக்கு அரிநாடார் சைதாப்பேட்டை நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்திருக்கிறேன். இன்னைக்கு குறைந்தது ஒரு 100 சங்கத்திலிருந்து சங்க தலைவர்கள்லாம் வந்திருக்கீங்க. இன்னும் தென் தமிழகத்துல இருக்கக்கூடிய எல்லா மாவட்டங்கள்லையும் உங்களுடைய கட்சி நிர்வாகிகள் மூலமா ஒரு பிரைவேட் கம்ப்ளைண்ட் கொடுங்க. எல்லா நீதிமன்றத்துக்கும் இந்த முட்டா பையன் முக்தார் வரட்டும், முக்தார அலைய வைங்க. 365 நாள் வருஷத்துல இருக்கா, அந்த 365 நாளும் அவன் நாடார தப்பா பேசின வழக்குக்காக நீதிமன்றத்துக்கு போனோம். மாண்புமிகு தமிழ்நாடு முதல்வரா, ஒரு ஒப்பற்ற தலைவரா, பார்போற்றும் தலைவரா வாழ்ந்து மறைந்த தலைவரை இகழ்ந்து பேசி கொச்சைப்படுத்தின தவறுக்காக அவன் வருந்தணும். அப்படிப்பட்ட வருத்தத்தை அவன் வருந்தணும் அப்படின்னா சட்டப்படி அவன் வாழ்நாள் முழுவதும் சிறையில் இருக்கணும். சட்டத்துல இடம் இருக்கு, நீங்க சட்டத்துல இடம் இருக்கு. அவனுக்கு குறைந்தது 10 ஆண்டு காலம் சிறை தண்டனை கொடுக்கறதுக்கு இன்னைக்கு அவன் பேசியிருக்கிற அந்த பேச்சுக்கே சட்டத்துல இடம் இருக்கு. அப்ப காலம் தாழ்த்தாம அதுக்கு சட்ட ரீதியாக என்னெல்லாம் செய்யணும், சட்ட வழக்குகளை தொடுக்கிறதுக்கு என்னெல்லாம் செய்யணுங்கிறத இங்க வந்திருக்கக்கூடிய சங்கம் நடத்தக்கூடிய பெரியோர்கள் நீங்க உங்க சங்கத்தில் இருக்கக்கூடிய நிர்வாகிகளுக்கு அறிவுரைகளை வழங்கி நீதிமன்றத்தின் மூலமாகவும் வழக்கு தொடுத்து காவல் நிலையங்கள்ல தாராளமாக வழக்கு கொடுக்கலாம். ஏன்னா நம்ம என்னதான் பேசினாலும் வழக்கு போடுதாங்க, ஆனால் நம்ம மாண்புமிகு தமிழக முதல்வர் அரெஸ்ட் பண்ண மாட்டேங்கிறாரு, போலீஸ் வந்து கைது பண்ணாம இருக்காங்க அப்படின்னு எத்தனை நாள் இங்கே ஒளிச்சு வச்சிருவீங்க? இந்த முக்தா பையன் முக்தாரை எத்தனை நாள் ஒளிச்சு வச்சிருவீங்க? 24 மணி நேரத்துல முக்தாரை தூக்கி ஏங்க சிட்டியில் வைக்க முடியும்? எனக்கு அந்த பவர் இருக்கத்தான் செய்யுது. ஆனாலும் சட்டப்படி போகணும்னு தான் நினைக்கிறோம். நீங்க உங்க சட்டம் எத்தனை நாளைக்கு வேலை செய்யாது அப்படிங்கிறதையும் பார்க்கத்தான் போறோம். மாண்புமிகு நீதியரசர்கள் குற்றவாளி கூண்டுல அந்த முட்டாப்பைய முக்தார கொண்டு வந்து நிப்பாட்டின்னு சொல்லும் போது தமிழ்நாடு அரசாங்கம் கொண்டு வந்து நிப்பாட்டுவீங்களா மாட்டீங்களா? நீங்க நிப்பாட்டத்தான் வைக்க போறீங்க. அப்ப மாண்புமிகு நீதியரசர்கள் ஒரு பார் போற்றக்கூடிய அளவுல வாழ்ந்துகிட்டு இருக்கக்கூடிய நாடார் சமுதாயத்தை நீ கொச்சையா பேசியிருக்கிற. இதுவரைக்கும் உலக வரலாற்றுல ஒரு கரைபடியாத கரத்துக்கு சொந்தக்காரரா வாழ்ந்துட்டு இப்படித்தான் ஆட்சி புரியணும்னு சொல்லி ஒரு எடுத்துக்காட்டா வாழ்ந்த ஒரு ஒப்பற்ற முன்னாள் முதல்வரை கொச்சைப்படுத்தியிருக்கிற உனக்கு இதுதான்டா தண்டனைன்னு சொல்லி மாண்புமிகு நீதியரசர்கள் தீர்ப்பு வழங்கக்கூடிய காலம் கூடிய விரைவில் வரும். அதற்கும் நம்மளுடைய நாடார் சமுதாய சொந்தங்கள் ஆங்காங்கே சட்ட ரீதியாக அந்த முட்டாப்பைய முக்தார் மேல வழக்கு தொடுங்க அப்படிங்கிறத இந்த கூட்டத்தின் வாயிலா நான் கேட்டுக்கொள்கிறேன். அதே போன்று ஒருவேளை நீங்க சங்கங்கள் எடுக்கக்கூடிய, கூட்டமைப்பு எடுக்கக்கூடிய எந்த ஒரு முடிவாக இருந்தாலும் சரி, அதாவது திராவிட மாடல் அரசு அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த திராவிட மாடல் அரசு நம்ம நாடார் சமுதாயத்துக்கு பாதுகாப்பு இல்லை, நம்மளுடைய நாட்டை ஆண்ட முன்னாள் முதல்வரோட புகழுக்கு களங்கத்தை ஏற்படுத்தின கயவனை கைது செய்யறதுக்கு கூட தகுதி இல்லை அப்படிங்கிற மாதிரி நமக்கு தோணும் பட்சத்துல இந்த திராவிட மாடல் அரசு இனி வேண்டான்னு சொல்லி கவர்னருக்கு போய் மனு கொடுப்போம். இந்த ஆட்சியை கலைக்கிறதுக்கான மனுவை தயார் பண்ணுங்க. ஒட்டுமொத்த நாடார் சமுதாயத்தின் சார்பா ஒரு பேரணியாவே கவர்னர் அலுவலகத்துக்கு போவோம், மனு கொடுப்போம். இந்த திமுக அரசை கலைக்க சொல்லுங்க. நாடாருக்கு இல்லாத ஆட்சி எதுக்கு இருந்து என்னங்க பயனு? அதற்கு நீங்க கூட்டமைப்பு என்ன முடிவு எடுக்கிறீங்களோ அதற்கு எங்களுடைய சத்திரிய சான்றோர் படை கண்டிப்பா உங்களுக்கு முழு ஒத்துழைப்பு கொடுக்குங்கிறத இந்த நேரத்தில் கூற கடமைப்படுறேன். சந்திரமன் ஜெயபாலன் அண்ணாச்சி ஏற்கனவே நம்ம சொன்ன உடனே அந்த கண்டன ஆர்ப்பாட்டத்துக்கெல்லாம் வந்தாங்க. அண்ணாச்சின்னு சொன்னாங்க, பனை மரத்தில் ஏறி பாலையை செய்யக்கூடிய அருவா பிடிக்கக்கூடிய கைகள் தலையை எடுக்கணும் முக்தார. இந்த முட்டாப்பைய முக்தார தலையை எடுக்கிறது ஒரு செகண்ட் வேலை தான் என்னாச்சு. இந்த கூட்டத்தில் வந்திருந்து பேசினதுல நிறைய பேரோட கருத்து அந்த முட்டாப்பைய முக்தாரோட தலையை எடுக்கணும், அந்த மாதிரி நம்ம சமுதாயத்தை கொச்சப்படுத்தினவனை விட்டு வைக்க கூடாதுன்னு கொதிச்செழுந்துட்டு போயிருக்காங்கிறத தயவு செய்து இந்த கூட்டத்தில் இருக்கக்கூடிய தலைவர்கள் எல்லாருடைய குரலையும் நீங்க தயவு செய்து புரிஞ்சுக்கோங்க. அவனோட தலையை எடுக்கிறது நோக்கம் இல்லை. ஆனா இன்னைக்கு நீங்க எடுக்காம விட்டீங்க அப்படின்னா முட்டாப்பைய முக்தார் மாதிரி இன்னும் 100 பேர் பேசுவான். இன்னைக்கு நாம அங்க இருக்கிறோம், மண்டபத்துல கூடி இருக்கிறோம், நம்ம 100 தலைவர்கள் பேசுறோம், இதோட முடிஞ்சிருது. ஆனா அடுத்த தலைமுறை அதற்கு அடுத்த தலைமுறை இந்த மாதிரி வரலாற்று தலைவர்களோட புகழ களங்கத்தை கொச்சைப்படுத்தி எவனோ வேற ஒரு வரலாறை திரிச்சிட்டு போயிடுவான். அப்ப அடுத்த தலைமுறைகள் இப்படி ஒரு தலைவர் இருந்தாலும் கூட தெரியாம போயிடும். அப்ப நம்மளுடைய வரலாற்றை அழிக்க நினைக்கக்கூடிய எவனோ இந்த உலகத்துல நிம்மதியா வாழக்கூடாது. அதற்கு சட்ட ரீதியா என்ன செய்யணுமோ அதை செய்யறதுக்கு கூட்டமைப்பு ஒரு முடிவெடுங்க. அது ஆர்ப்பாட்டமா இருக்கட்டும், தலைவர் திமுக தலைவர் மு க ஸ்டாலின் அவர்களுடைய வீடு முற்றுகை போராட்டமா இருக்கட்டும், தலைமைச் செயலக முற்றுகை போராட்டமா இருக்கட்டும், அதற்கு எங்கள் சத்திரிய சான்றோர் படையின் சார்பாக அது பொருளாதார உதவியாக இருந்தாலும் சரி, ஆட்களை கூட்டிட்டு வரக்கூடியதா இருந்தாலும் சரி, நாங்க கூட நின்று உங்களுக்கு ஒத்துழைப்பு தாரங்கிறத இதன் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.